சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா நான் ஒருவரின் தலையை சிதறடிக்கப் போகின்றேன். யார் என்று தெரிந்தால் என் குழந்தை நிச்சயமாக நீ வாயடைத்து போவாய். இப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய காரணம் என்ன? யாருடைய தலையை அப்பா சிதறடிக்க போகின்றார் என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் உனக்கு ஒரு உண்மையை சொல்ல உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் எதிரியின் தலையை சிதறடிக்கப் போகிறார் இந்த சாயப்பா என்று நினைத்தாயா? நிச்சயமாக இல்லை. இது யார் என்று நீ கேட்டால் நிச்சயமாக நீ திகைத்து போவாய். ஏனென்றால் இந்த ஒரு காரியத்தை செய்தது நீயாக கூட இருக்கலாம் அல்லவா? என் அன்பு குழந்தையே, தலையை சிதறடிக்கப் போகிறேன் என்று சொன்னால் சாயப்பா அவர்களை வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்கப் போகிறேன் என்று அர்த்தம். அது மட்டுமல்ல, தீராத பாரத்தை அவர்களின் தலையில் ஏற்றி வைக்கப் போகிறேன் என்று அர்த்தம். அவர்கள் செய்த தவறுக்கு நிச்சயமாக இந்த தண்டனை அவர்களுக்கு கிடைக்கத்தான் வேண்டும். அப்படி என்ன செய்தார்கள் தெரியுமா? இந்த சாயப்பா தன் பிள்ளையாக ஏற்றுக்கொண்ட ஒருவரை கேலியும் கிண்டலும் செய்து அவர்களை பற்றி தவறான பேச்சுகளை எல்லாம் பேசிக்கொண்டு இவர்கள் இருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே நாம் எல்லோருக்கும் வாழ்க்கை ஒன்று போல எல்லா விஷயங்களையும் காண்பித்து கொடுப்பதில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள், ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் என்று வாழ்க்கை வெவ்வேறு விதமாக ஒவ்வொருவருக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணத்தில் சாயப்பாவிற்கு சிறிது கோபம் வந்துவிட்டது ஒருவனின் மேல். ஆனால் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்த பிறகு கூட அந்த வாய்ப்பினை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. அந்த வாய்ப்பினை அவர்கள் தவறாக பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் சாய்பாபாவின் வார்த்தைகளை முழுமையாக கேட்டு என்னவென்று புரிந்து கொள். எதையுமே சாயப்பா சொல்வதற்கு முன்பாக நீயாக ஒரு முடிவுக்கு வந்து சாயப்பாவினை கை நீட்டி விடாதே. பின்னால் நீ வருத்தப்படுவாய். எந்த ஒரு செய்தியையும் உன்னை பயமுறுத்தவோ அல்லது உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்கவோ சாயப்பா சொல்ல வந்தது கிடையாது. எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவத்தோடு நீ இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த அப்பா உன்னிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இன்று உன் முன்னால் இன்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்திற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய காரணம் ஒளிந்து கிடக்கின்றது. யாரையும் எப்படி வேண்டுமானாலும் நினைக்கலாம், ஆனால் யாரையும் இழிவாக எண்ணக்கூடாது. எல்லோருக்கும் ஒரு திறமை உண்டு. அவரவர் திறமையினால் அவர்கள் வாழ்க்கையில் அடைய வேண்டியதை அவர்கள் அடைவார்கள். அப்படியே அவர்கள் பெறவில்லை என்றாலும் இதனால் மற்றவர்களுக்கு என்ன நஷ்டம்? நீ அவர்களுக்கு கொடுக்க போகிறாயா? இல்லை. அப்படியானால் மற்றவர்களை ஒருபொழுதும் கேலியும் கிண்டலும் செய்யக்கூடாது. அவர்களால் என்ன முடியுமோ அதை அவர்கள் திறமையாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எப்பொழுதுமே நம்மை சுற்றி இருப்பவர்களை நாம் தாழ்த்தி பேசாமல் அவர்களுக்கு ஊக்கத்தை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்க முடியவில்லை, அத்தோடு விட்டு விலகிவிட வேண்டுமே தவிர ஒருபொழுதும் அவர்களின் எண்ணங்களை விமர்சனம் செய்வதற்கு நமக்கு எந்த தகுதியும் கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாய்பாபாவின் கோபம் என்னவென்று என் குழந்தை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே மனநலம் சரியில்லாத குழந்தைக்கு இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். இது போன்று இருக்கின்ற குழந்தைகள் அத்தனை பேரும் இந்த சாய்பாபாவின் குழந்தைகள். எல்லாமும் செய்ய தெரிந்தவர்களை என் குழந்தை என்று சொல்வதை விட தன்னை சுற்றி நடப்பது கூட என்னவென்று தெரியாமல் யார் என்ன சொன்னாலும் அதை வெள்ளந்தியாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற குழந்தைகள்தான் என்னுடைய குழந்தைகள். அவர்களுக்கு எதையும் சொல்லி வழிநடத்த யாரும் இல்லை. ஆனால் இந்த சாயப்பா எப்பொழுதும் அவர்களோடு இருந்து அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டிருப்பேன். என் அன்பு குழந்தையே, இன்று ஒருவரின் இல்லத்திற்கு சென்றிருந்தது. தனக்கு பசி என்று கேட்டபொழுது அங்கிருக்கின்றவர்கள் அவர்களை ஏதோ நாயை துரத்துவது போல துரத்தி அடித்ததை இந்த சாயப்பா கண்டு, இப்படி ஒரு விஷயம் அல்ல, ஒரு இரு விஷயம் அல்ல, எத்தனையோ விஷயத்தை இந்த சாயப்பா கண்டு இன்னமும் சில விஷயங்கள் நடந்தது. என்ன தெரியுமா? என்னுடைய குழந்தைகள் ஒன்று மனநிலை சரியில்லாத குழந்தை. சிலர் இவர்களை எப்பொழுதும் கேலியும் கிண்டலும் செய்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் என் குழந்தை வெளியில் நடமாடுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஏதாவது வார்த்தைகளை சொல்லி கேலியும் கிண்டலும் செய்து கை கொட்டி சிரிக்கின்றார்கள். இந்த குழந்தையினால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தன்னை இவர்கள் ஏதோ சொல்கிறார்கள் என்பது மட்டுமே புரிகின்றது. உடனே என் குழந்தை என்ன செய்தது தெரியுமா? தன்னை யார் கேலியும் கிண்டலும் செய்தார்களோ அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரிடத்தில் சென்று, என்னை இப்படி சொல்கிறார்கள், நீங்கள் கேட்கக்கூடாதா என்று கேட்டது. அதற்கு அவர் இவருக்கு ஆறுதல் சொல்வது போல சொல்லிவிட்டு, நான் பார்த்து கொள்கிறேன், அவர்களை நான் என்னவென்று கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டு என் குழந்தை அங்கே திரும்பியதுமே என் குழந்தையை பற்றி இவர்களும் கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த சாயப்பாவிற்கு மனது எப்படி துடித்தது தெரியுமா? இதையெல்லாம் காணும் பொழுது சாய்பாபாவின் கண்கள் குளமாகியது. என்ன, இந்த மனிதர்கள் சாதாரணமாக நல்லபடியாக இருக்கின்ற அவர்களையே நாம் இது போன்று செய்தால் பொறுத்து கொள்ள மாட்டோம். ஆனால் இவர்கள் இப்பேற்பட்ட நிலையில் இருக்கும்போது இப்படியான ஒரு நிலையை இவர்களுக்கு கொடுக்கிறார்களே என்று சொல்லி இந்த சாய்பாபாவிற்கு கஷ்டமாகத்தான் இருந்தது.
ஆனால் சாயப்பா அவர்களை எதுவுமே செய்யவில்லை. எந்த தெய்வமும் அவர்களை எதுவும் செய்யவில்லை. ஆனால் விதி என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? யார் ஒருவர் இந்த குழந்தைக்கு மனநலம் சரியில்லை, புத்தி சுவாதீனம் இல்லை என்று சொல்லி அந்த இடத்தில் கேலியும் கிண்டலும் செய்தார்களோ, அடுத்த இரண்டாவது நாள் இவர்கள் போகின்ற வழியில் கீழே விழுந்து தலையில் அடிபட்டு இப்பொழுது அவர்களும் புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது யாரும் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை அல்ல. இந்த சாயப்பா அவர்களை எதுவும் செய்யவில்லை. ஆனால் கர்ம வினை, அவர்கள் செய்த பாவம் அவர்களுக்கு அப்பொழுதே ஒரு தண்டனையை கொடுத்து விட்டது என்பதுதான் உண்மை. அதனால்தான் எல்லோரிடத்திலும் சொல்கின்றேன், எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்னால் கவனமாக இருக்க வேண்டும். போட்டியோ எந்த ஒரு விஷயமோ சரி, உனக்கு இணையாக இருப்பவர்களிடத்தில்தான் அதை நீ செய்ய வேண்டுமே தவிர உன்னை விட பலம் குறைந்தவர்களிடத்தில் ஒரு பொழுதும் உன்னுடைய திறமையை காண்பிக்க நினைக்காதே. தோற்று போவார்கள் என்று தெரிந்த ஒருவரிடத்தில் ஒரு பொழுதும் உனக்கான திறமையை வெளிப்படுத்த நினைக்காதே. எதுவாக இருந்தாலும் முட்டி மோதி பார்ப்போம், என்ன நடந்தாலும் ஒன்று தோல்வி இல்லை என்றால் வெற்றி எது கிடைத்தாலும் சரிதான் என்று கடந்து செல்கின்றவர்களுக்குத்தான் இந்த வாழ்க்கை அத்தனை அற்புதங்களையும் கொடுக்கும். சாயப்பா சொல்வது போல யாரையும் கேலியும் கிண்டலும் செய்வதும் யாருடைய உடல் ஊனத்தையும் குறை சொல்வதுமாக நீ இருந்து கொண்டிருந்தாயானால் அவர்களின் தலையை இந்த சாயப்பா சிதறடித்து விடுவேன் என்பதனைத்தான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த சாயப்பாவிற்கு சற்றென்று கோபம் வராது. ஆனால் கோபம் வந்துவிட்டால் நிச்சயமாக ஒரு பொழுதும் அந்த கோபத்திலிருந்து என்னை மீட்டெடுத்து விட முடியாது. நீ செய்தாய் என்று சொல்லவில்லை. ஒருவேளை இது போன்ற தவறுகளை நீ செய்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இனி ஒரு பொழுதும் இந்த தவறை செய்துவிட முடியாதபடிக்கு உன் மனநிலையை மாற்றிக்கொள். எப்பொழுதும் நமக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பு. இல்லையென்றால் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனைகளை எல்லாம் சந்திக்க வேண்டிய நிலை உனக்கு வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கிறது, எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை சரியாக புரிந்து நம்மிடம் எல்லாம் இருக்கிறது என்பதற்காக இல்லாத ஒருவரை கேலியும் கிண்டலையும் உன்னை செய்ய சொல்லவில்லை. இந்த தவறை நீ செய்யவில்லை என்றால் அப்பாவிற்கு ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் இந்த தவறை நீ செய்திருப்பாயானால் நிச்சயமாக இந்த அப்பா உனக்கு தண்டனையை கொடுத்தே தீர்வேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வரும். ஆனால் இது போன்ற சில விஷயங்களும் இது போன்ற சில சம்பவங்களும் உன்னை வாழ்க்கையில் பின்னோக்கி இழுத்து வந்துவிடும் என்பதனை மறக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, எவ்வளவோ உணவுகளை வீணாக்குகிறோம். எவ்வளவோ உணவுகளை யாருக்கும் பயன்படாமல் நாம் அள்ளி வீசுகிறோம். பசி என்று வருகின்ற ஒருவருக்கு கொடுக்க மனம் இருக்கவில்லை. பல பேருக்கு உன்னை சொல்லவில்லை. எத்தனையோ பேர் இது போன்ற ஒரு மனநிலையில் இருக்கிறார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் என் குழந்தை நீ சில நேரங்களில் தவிக்கும் பொழுதெல்லாம் யாரேனும் ஒருவர் கஷ்டம் என்று உன்னிடம் வரும்பொழுது அவர்களுக்கு நீ மன ஆறுதலையும் உதவியோ செய்து பார். அந்த நிமிடம் உனக்குள் இருந்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கி விட்டதை நீ உணர்ந்து விடுவாய். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுத்த கஷ்டங்களை நீ சரியாக புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே உனக்காக சாயப்பா நான் இருக்கின்றேன். மனநிலை சரியில்லாத குழந்தை, மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை என்று எத்தனையோ குழந்தைகள் தலைப்பிள்ளையாக இங்கே சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உனக்கு கவனிக்க தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒருபொழுதும் உதாசீனம் செய்யாதே. அவர்களுக்கு அப்பா என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது எத்தனை பெரிய பாவம் தெரியுமா? இது போன்ற ஒரு குழந்தை உன் இல்லத்தில் இருந்தால் உன் மனது எத்தனை யோசிக்கும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்தவர்கள் குழந்தைதானே, அடுத்தவர்கள் இல்லத்தில் இருப்பவர்கள் தானே, நாம் என்ன வேண்டுமானாலும் இவர்களை செய்யலாம் என்று எண்ணக்கூடாது. இவர்களுடைய நிலைமையும் இப்படி மாறியதற்கு நிச்சயமாக அவர்களை மிகுந்த வருத்தத்தில் இருக்கும்பொழுது தேவையில்லாத எந்த ஒரு சூழ்நிலைக்குள்ளும் நீ சிக்கிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.